திருநெல்வேலியை சேர்ந்த இவரை மொத்த அமெரிக்க அரசாங்கமும் இவரை வலை வீசி தேடி இருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, கல்யாண சுந்தரம்ன்ற இவர் ஒரு காலேஜ்ல லாஸ்ட் 35 வருஷமா ஒரு டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அங்க இவருக்கு மாசம் மாசம் சம்பளமா வரக்கூடிய பணத்தை தான் வீட்டு செலவுக்காக ஒரு ரூபாய் கூட எடுக்காம கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாயை ஏழை மக்களுக்காக உதவியா பண்ணியிருக்காரு. மாசம் மாசம் தான் வாங்குற எல்லா பணத்தையுமே கொண்டு போய் ஏழை மக்களுக்காகவே கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்ல, தான் குடும்ப செலவுக்காக காலேஜ் முடிஞ்ச அப்புறம் ஹோட்டல்ல போய் சர்வரா ஒர்க் பண்ணி அதுல வரக்கூடிய பணத்தை வச்சுதான் தான் குடும்பத்தோட செலவை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இப்படி ஏழை மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருந்த இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட அமெரிக்க அரசாங்கம் கடைசி 100 வருஷத்துல இப்படி ஒரு மா மனிதரை இந்த உலகம் பார்த்ததில்லைன்னு சொல்லி the man of million என்ற அவார்டை கொடுத்துட்டு 30 கோடி ரூபாய் பணத்தையும் இவருக்கு பரிசா கொடுக்கறாங்க. இது எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்ட அந்த மா மனிதர் இந்தியாவுக்கு வந்த அப்புறம் அந்த 30 கோடி ரூபாய் பணத்தையுமே ஏழை பிள்ளைகளுக்காக கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே தான் வீட்டுக்கு வந்துடுறாரு.